Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். விஸ்வரூபம் எடுக்கும் ஒரு ஊழல். என்ன ஊழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊழல் டாஸ்மாக் ஊழல், லிக்வர் ஸ்கேம். ஓகேவா? அது இப்போ ரைடு போயிட்டுருக்குங்க. இன்னும் ரைடு முடிஞ்சாதான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் பெரிய லெவலில், அதாவது டெல்லி, சத்தீஸ்கர் இங்கெல்லாம் நடந்ததை தாண்டி அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் லிக்விட் ஸ்கேம் நடந்திருக்கு, டாஸ்மாக் ஊழல் நடந்திருக்கு. இது ஒரு பெரிய ஊழலாக வரப்போகிறது. ரைடு முடியட்டும், அதை பற்றி அஃபீஷியலாக பேசுவோம். அதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. 1000 கோடி கைமாறி இருக்கிறது, 1000 கோடி லிக்யூர் கம்பெனி திமுக கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு.
எங்களை பொறுத்தவரை மேற்கட்ட தகவல்கள் நிறைய பத்திரிகையில் நானும் படிச்சேங்கன்னா, மேற்கட்ட தகவல்கள் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே பிளாக் மணி இந்த லிக்கர் கம்பெனிகள் மூலமாக திரும்ப ரீஃபனல் ஆயிருக்கு. இந்த லிக்கர் கம்பெனிகள் ஒரு பக்கம், டாஸ்மார்க் ஒரு பக்கம். டாஸ்மார்க்கில் இருக்கிறவங்க எந்தெந்த லிக்கர் கம்பெனிக்கு எவ்வளோ ஸ்டாக் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது எவ்வளோ ஓப்பனில் வரணும், எவ்வளோ வந்து செகண்ட் ஹேண்டில் வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. செகண்ட் ஹேண்டில் வர்றதுக்கு டேக்ஸ் இல்லை, இல்லை சந்துக்கடையில் விற்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே இதில் பிளாக் மணி ஜென்ரேட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருக்கு. இது டெல்லியில் இதே மாடல் ட்ரை பண்ணாங்க, சத்தீஸ்கரில் இதே மாடல் ட்ரை பண்ணாங்க. டெல்லியில் முதலமைச்சர் உட்பட சிறைக்கு போனாங்க. சத்தீஸ்கரில் முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து சோதனை நடந்துச்சு. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை இடி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கட்டும். இன்னைக்கு நானும் பத்திரிகை செய்தியை பார்த்து தான் நானும் உங்களுக்கு சொல்றேங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக இடி அவர்கள் தெரிவிக்கட்டும். ஆனால் ரைடு என்ன சில இடத்துல முடியாம இருக்குன்னு நான் பத்திரிகை செய்தியில பார்த்தேன். நிச்சயமாக டெல்லியை விட, சத்தீஸ்கரை விட சென்னை லிக்கர் ஸ்கேம் அது இரண்டையும் தூக்கி சாப்பிடும் அளவுக்கு மிகப்பெரியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இது எத்தனை பேர்த்தோட தாலி அறுத்துட்டு வந்திருக்கோம், எத்தனை குடும்பத்தை கெடுத்துட்டு வந்திருக்கோம், எத்தனை பிள்ளைங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்த காசு இது. இப்படிலாம் வருமானம் வந்து இந்த கவர்மெண்ட்டை நம்ம நடத்தணுமா அப்படின்ற கேள்விதான் எல்லாத்தோட மனசுலையும் இருக்கு. அதாவது இந்த டாஸ்மாக் ஊழல்னால ரெண்டு மாநிலத்தில், சமீபமாக நடந்த ரெண்டு மாநிலத்தில் ஆட்சி மாற்றமே நிகழ்ந்திருக்கிறது. எந்தெந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க பண்ணாத டாஸ்மாக் ஊழலா, மணிஷ் சிசோடியா அவர்களும் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் ஜெயிலுக்கே போயிட்டு வந்தாங்க இல்லையா? ஆட்சி மாற்றம் அங்கே வந்துருச்சு. அடுத்து சத்தீஸ்கரில் இதே மாதிரி ஸ்கேம் நடந்தது, அங்கேயும் ஆட்சி மாற்றம் வந்து விட்டது. தற்போது தமிழ்நாட்டிலும் டாஸ்மாக் ஊழல் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலும் ஆட்சி மாற்றம் வரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதற்கப்புறம் இப்போ பாஜக தனது வேலையை துரிதப்படுத்தியிருக்கிறது, வேகப்படுத்தியிருக்கிறது. அதாவது தமிழகம் முழுவதும் பொதுக்கூட்டம் நடத்துகிறார்கள். பாஜக சார்பாக பொதுக்கூட்டம் நடக்கிறது.
அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, தென்காசி, தூத்துக்குடி அப்படின்னு நடந்து கடைசியாக கோவையில் முடிகிறது இந்த பொதுக்கூட்டம். தென்காசியில் இன்று தொடங்குகிறது. 23ஆம் தேதி திருச்சியில் தொடங்குகிறது. ஒரு வலுவான கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடித்தே ஆக வேண்டும் என்பதில் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக இருக்கிறார்கள். அதற்கப்புறம் பிடிஆர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவுள்ளவன் வந்து இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்குவானா அப்படின்னு பிடிஆர் சொல்லியிருக்காரு. பிடிஆர் என்னும் மிகப்பெரிய ஆகச்சிறந்த அறிவாளி சொல்லியிருக்காரு. அதற்கு அண்ணாமலை அவர்களோட பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போடுறேன் நான், ஆனால் போடக்கூடாதுன்னு தான் நினச்சேன், போடலாமா வேணாமா? சரி போட்டலாம் விடுங்க, அப்போ தான் அவருக்கும் அறிவு வரும். நல்லா நாக்க புடிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு, பார்த்துட்டு வாங்க.
சரி, பிடிஆர் பையன் இதெல்லாம் படிக்கிறாரு. பிடிஆர் உடைய பையன் அமெரிக்கன் பையன் இருக்காரு. நான் பிடிஆருக்கு அண்ணன் பிடிஆர் அவருடைய பையன் எங்க படிக்கிறாரு கொஞ்சம் சொல்லணுமே அண்ணன். சும்மா போய் நான் டிவியில போய் பேசுவேன், நான் வந்து வாய் திறந்து பேசுவேன், மதுரை பத்திரிகையாளர் சந்திப்பில் போய். ஏன்னா அறிவுள்ளவர்களான்னு ஒரு வார்த்தையை கேட்டிருக்காரு. ஒரு அமைச்சர் வந்து அறிவுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்ன பிறகு அந்த அமைச்சர்கிட்ட திரும்ப நான் கேட்கிறேன், உங்களுடைய மகன் இந்திய குடிமகனா? முதல் கேள்வி. அமெரிக்க குடிமகனா? இரண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு, உங்கள் மகன் எந்த பள்ளியில படிக்கிறான்? அப்ப உங்க மகன் 3 மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியில படிக்கிறானா? உங்களுக்கு அறிவில்லைன்னு தானே அர்த்தம். பிடிஆர் தானே, பிடிஆர் கண்ணாடி பார்த்து பேசிட்டு இருக்காரா? விமான நிலையத்துல இறங்கணுன்னே ஒரு கண்ணாடி எடுத்து கண்ணாடி பார்த்து பத்திரிகையாளர் முன் பேச. ஆனா தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லா அமைச்சர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோருமே 3 மொழியில தான் படிக்கிறாங்க. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாராச்சும் ஒருத்தர் பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு எம்பி எம்எல்ஏ வந்து இல்ல இல்ல என் குழந்தை என் பேர 2 மொழி தான் படிக்கிறான், நான் தைரியமா பேசுவேன்னு பேசுறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயம். அதனால் தான் நம்முடைய மும்மொழி கொள்கையை நாம் சொல்வது சமக்கல்வி, சமக்கல்விங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். எல்லோருக்குமான உரிமை என்று சொல்லுகின்றோம். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய 52 லட்சம் பேர்த்துக்கும் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய 56 லட்சம் பேர்த்துக்கும் சமமான கல்வி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் 3 மொழியும் ஒரு பக்கம் 2 மொழி இருப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இது தேவையா உங்களுக்கு? தேவையா சார் உங்களுக்கு? அதாவது நாட்டிற்கே வழிகாட்டியாக தமிழ்நாடு உள்ளது. இங்கே இருமொழி கொள்கை வந்து இந்த நாட்டோட கல்வியிலேயே இருமொழி கொள்கை வந்து மிகச் சிறந்தது அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு, அமைச்சர் பெருமக்கள் சொல்கிறாங்க, எல்லாம் ஓகே, நாங்களும் ஏற்றுக்கிறோம். இந்த நாட்டிலேயே சிறந்த கல்வியான இந்த இருமொழி கொள்கையை எந்த அமைச்சரின் மகன், எந்த முதலமைச்சரின் மகன், எந்த எம்எல்ஏவின் மகன் படிக்கிறான்? வெளியே வாங்க, எல்லாம் வெளியே வந்து சொல்லுங்க சார், என் மகன் இதை படிக்கிறான், என் பேரங்க படிக்கிறான், எல்லாம் இருமொழி கொள்கையில் தான் படிக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ஒரு அமைச்சர் சொல்லிட்டோம், இல்லை ஒரு எம்எல்ஏ சொல்லிட்டோம், இல்லை நம்ம முதலமைச்சர் தான் சொல்லிட்டோம். எத்தனை நாள் ஏமாத்திட்டு இருப்பீங்க மக்களை? எவ்வளோ நாள் ஏமாத்திட்டு இருப்பீங்க மக்களை? ஒழுங்காக இருந்துக்கங்க. ஆமாம், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க மும்மொழி கொள்கை தான் வேணும் அப்படின்னு. மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கு ஆட்சி கட்டில் அமர வேண்டும் அப்படின்றதையும் மக்கள்கிட்ட நான் சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.